கவிஞர் தாலாட்டு பகுதி 1. பெரியாழ்வார், குலசேகர ஆழ்வார், குமரகுருபரர். மாணிக்கம் கட்டி வயிரம் இடை கட்டி ஆணி பொன்னார் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரம்மன் வீடு தந்தான் மாணி கூரளனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. காணார் நருந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர் மேல் திருமங்கை பொத்தந்தான் கோணே அழேல் அழேல் தாலேலோ. குடந்தை கிடந்தானே தாலேலோ. பெரியாழ்வார். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் வந்தடி வணங்க அரங்கன நகர் துயின்றவனே. காவிரி நல்நதி பாயும் கணபுரத்தன் கருமணியே ஏவரிவம் சிலைபாலவா ராகவனே தாலேலோ. குலசேகர ஆழ்வார். முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ். மாலி மயத்து மடப்பிடி பெற்று வளர்த்த விளங்களிரே மழவிடையே திரு மாமடிகட்கென வைத்த கவுத்துவாமே. மூலமென குல நான் மறையொலிடு முழுமுதலே மூவா முக்கட்கணி கணிஞ்சுவையே தனி முத்தி கோருவித்தே. காலை இளங்கதிரு கெதிர் முதிரும் கதிர் செம்பவழமுடன் கதிர்முத்திட்டு வணங்க கண்ணல் கொல் கமுகு கொல் என வளரும் சாலி வயிற்றமிழ் வேளூரடிகேள் தாலோ தாலேலோ. சங்க தமிழின் தலைமை புலவா தாலோ தாலேலோ.
குமரகுருபரர்.